தர்காவிற்கு அப்பால் 15 மீட்டர் தொலைவில் கோவில் நிர்வாகம் தீபம் ஏற்றலாமா? தர்கா தரப்பு நிலைப்பாடு என்ன என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தர்காவிற்கு அப்பால் 15 மீட்டர் தொலைவில் தீபம் ஏற்றலாமா? திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவின் எல்லைகள் தற்போது வரை வரையறை செய்யப்படவில்லை என தர்கா தரப்பிற்கு பதில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தர்கா அருகே உள்ள மரத்தில் ஆண்டு முழுவதும் கொடியேற்ற கோவில் நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்தது எனவும் தர்கா தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மீது இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதி GR Swaminathan அவர்கள் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், கோவில் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை நிறைவு செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மூன்றாவதாக அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதாரபூர்வமாகவோ சட்டப்பூர்வமாகவோ இல்லாத தர்கா தரப்பு வழக்கறிஞர்களுக்கு அவ்வப்போது நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தனி நீதிபதி விசாரணை செய்த 3 நாட்களில் அனைத்து ஆவணங்களையும் சான்றுகளையும் பெற்று இந்த உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்ற ஒரு உத்தரவை தற்போது என்ற வாதத்தை தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் தற்போது முன்வைத்திருக்கிறார்கள். தர்காவிலிருந்து 15 மீட்டர் என்பது தர்காவிலிருந்து 15 மீட்டர் அல்ல எனவும் அதனுடைய எல்லையிலிருந்து 15 மீட்டர் ஆகும் என்ற ஒரு புதிய விளக்கத்தை தற்போது தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆடு கோழி பலியிடுவது இஸ்லாமியனுடைய மத உரிமை எனவும் தர்காவினுடைய சுற்றுச்சுவர் குறித்து தனி நீதிபதி உத்தரவில் கூறியிருக்கக்கூடிய அந்த உத்தரவில் பல்வேறு முரண்பாடுகள் இருப்பதாகவும் தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தர்காவுக்கு அப்பாலிருந்து 15 மீட்டர் தொலைவில் கோவில் நிர்வாகம் தீபம் ஏற்றலாமா என்ற தர்கா தரப்பு நிலைப்பாடு என்ன என்ற கேள்வியை நீதிபதிகள் தர்கா தரப்பு வழக்கறிஞர்களை பார்த்து எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு தர்கா எல்லைகள் தற்போது வரை வரையறை செய்யப்படவில்லை என்ற ஒரு புதிய விளக்கத்தை தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் நில அளவீடு செய்யக்கூடிய பணி என்பது நிறைவடைந்த பிறகே இந்த உத்தரவை செயல்படுத்த முடியும் எனவும் தர்காவினுடைய மற்றொரு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். தர்காவிலிருந்து சற்று தொலைவில் இருக்கக்கூடிய தர்கா சற்று தொலைவில் உள்ளதாக தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய சூழலில் தர்கா அருகில் மரம் உள்ளது, அங்கு தர்கா சார்பில் ஒரு கொடி 3 நாட்களுக்கு ஏற்றப்படும் எனவும் இந்த நிலையில் அந்த மரம் அருகே ஆண்டு முழுவதும் கொடியேற்ற தர்கா நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாகவும் அதற்கு கோவில் நிர்வாகம் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ததாகவும் தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் தற்போது அந்த வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆண்டு முழுவதும் தர்கா அருகே இருக்கக்கூடிய கொடிமரத்தின் அருகில் கொடி பறப்பதற்கு எந்த விதமான பழக்கமும் இல்லை என்று கோவில் நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை தற்போது எழுப்பியிருக்கிறார்கள். தர்காவுக்கு சொந்தமான நிலம் எவ்வளவு என்ற உரிமை குறித்தான பிரச்சனையை தற்போது பிரதானமாக இருப்பதாகவும், மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் போது இஸ்லாமியர்கள் வரவேற்று பக்தர்களுக்கு நீர் உள்ளிட்டவை வழங்குகின்றனர். இது போன்ற மத நல்லிணக்கம் தான் இங்கு நிலவுவதாகவும், திருப்பரங்குன்றம் தர்காவில் ஆண்டு முழுவதும் எத்தனை நிகழ்ச்சிகள் நடத்துகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியையும் நீதிபதிகள் தற்போது தர்கா தரப்பு வழக்கறிஞர்களை பார்த்து எழுப்பியிருக்கிறார்கள். தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா மட்டும் நடைபெறுவதாக தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிபதி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார்கள். அதுபோல வேறு ஏதும் பெரிய திருவிழா நடைகிறதா என்று எழுப்பியிருக்கக்கூடிய அந்த கேள்விக்கு கடந்த காலங்களில் 2 முறை மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி நடைபெற்றதாகவும், ஆனால் அதை மதுரை மாவட்ட ஆட்சியர் அதனை மறுத்திருப்பதாகவும் தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். தர்கா நிர்வாகம் மற்றும் வக்பு போர்டு உள்ளிட்ட எதிர்மனுதாரர்களுக்கு உரிய கால அவகாசம் வழங்காமல் பதில் மனு தாக்கல் செய்ய சட்டப்படி கால அவகாசம் வழங்கப்படவில்லை என்ற ஒரு வாதத்தை தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் தற்போது நீதிபதி முன்னிலையில் வைத்து தங்களுடைய வாதங்களை நிறைவு செய்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி வினோத்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.